ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் உண்டாகி இருக்குது. அதாவது சனிப்பெயர்ச்சி இப்போ நடந்திருக்குது இல்லையா? இந்த சனிப்பெயர்ச்சியானது பார்வை முக்கியமா, இருப்பிடம் முக்கியமா? இருப்பிடத்திற்கு என்ன தாக்கத்தை கொடுப்பார், பார்வைக்கு என்ன தாக்கத்தை கொடுப்பார்? முதலில் நம்ம பார்க்கக்கூடியது பழைய பின்னோக்கி கொஞ்சம் விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது ஆரம்பத்தில் சிவபெருமானையே பார்வையால் பார்த்து அவர் வைத்திருந்த தர்பூசணியை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரத்தம் வடிகக்கூடிய வகையிலே அந்த பார்வையால் அதை மாற்றினார். அது ஒரு மாயை. அப்படி மாற்ற போய் அவருடைய கணக்கு வந்து ஒரு மூணரை மணி நேரம் அவரை வந்து படாத பாடு படுத்திட்டார். அது ஒரு சம்பவம். அது பின்ன சிவனுடைய குழந்தையாகிய விநாயகருக்கு கணேசன், அது வந்து கணேசனாக அவதரித்தார். அவருக்கு விநாயகர் என்ற பட்டத்தை கிடைக்க செய்வதற்காக இந்த சனியினுடைய பார்வை, அந்த கணேசமூர்த்தி வந்து பிறந்த நாள் கொண்டாடுறச்சே இவர் எட்டி பார்த்த பார்வையில் தலை ஒடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு பார்வை. அப்போ அந்த பார்வையினுடைய மகத்துவம் அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்குது. அதே போல் இன்னும் சொல்லப்போனால் பார்வை என்பது வந்து சில பேர் பார்க்குறாங்க இல்லையா, அந்த பார்வையாக பார்வை சரியில்லைப்பா, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் பா வந்து பார்த்தான் இன்னைக்கு ரெண்டு நாளாக எனக்கு பசியே எடுக்கலை, வாமிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த பார்வை என்பது வந்து அதனை குறிப்பிடும். இதனை அடுத்து ஒரு வரலாற்று சம்பவம், முக்கியமான சம்பவம், அது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். அதாவது ராவண சக்கரவர்த்தி எல்லோரையும் அரசாள துடித்து ஒவ்வொருத்தராக, அதாவது சிவபெருமான்கிட்ட வரத்தை வாங்கி சிவபெருமானையே கொஞ்சம் ஆட்டி பார்த்தான், அது முடியலை. அது பின்ன எல்லா தேவர்களையும் அடக்கி ஆண்டு நவகிரகங்களையும் அடக்கி ஆண்டு அதை குப்புற படுக்க போட்டு மேலே ஏறி மிதித்து போய் சிம்மாசனத்தில் போய் உட்காருவது அவனுக்கு பழக்கமாக இருந்துச்சு. அந்த பழக்கத்தில் அந்த பழக்கத்தையே ஒரு நாரத சக்கர நாரத மூர்த்தி வந்து அதை மாற்றி அவனுக்கு எகென்ஸ்டாக மாற்றினார். எப்பயுமே அவர் வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி வரக்கூடியவர் அன்றைக்கு அந்த சபையில் வந்து ஓம் நமோ ஓம் நமோ ராவணாய நமக அப்படின்னு சொல்லி அவனை மகிழச் செய்து அவரை புகழ்ந்து பாடி, அது பின்ன ராவணா இது வந்தா இதுவெல்லாம் இப்படியா நீ செய்கிறது, ஒவ்வொருத்தரையும் குப்புறப்படுக்க போட்டு மேலே ஏறுறது வந்து அவ்வளோ பெரிய வீரம் கிடையாது, இன்னும் உன்னுடைய புகழ் பரவணும். எப்படி பரவணும்? எல்லாத்தையும் மல்லாக்க போட்டு அது மேலே நெஞ்சு மேலே ஏறி மிதிச்சு போப்பா, அப்படின்னா தான் உன்னுடைய புகழ் இன்னும் பரவும் அப்படின்னு சொல்லவும் அவனுக்கு அந்த புகழ் போதையில் இருந்தவனுக்கு இது சரின்னு பட்டுச்சு. ஆஹா, இது இவ்வளோ நாளாக நமக்கு தெரியாமல் போச்சே, மிதிக்கிறதுக்கு தோதாக முதுகு இருக்கட்டுமேன்னு சொல்லி நம்ம மிதித்து போனோம். இப்போ நாரதர் சொல்கிறது வந்து ரொம்ப நல்லதாக போச்சே, நெஞ்சில் மிதித்து போனால் தான் நம்முடைய வீர பராக்கிரமம் எல்லாம் இன்னும் பரவும் அப்படின்னு சொல்லி யாருங்கே எல்லாத்தையும் தூக்கி மாற்றி போடு அப்படின்னு சொல்லி போட்டான். அப்படி ஒவ்வொருத்தரையாக தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்கவுங்க நடுங்கிட்டு இருக்கிறாங்க. சனீஸ்வரன் மட்டும் தன்னுடைய பிரட்டி போடும்போது நாரதர் தட்டுப்படுறாரு. சிவ சிவ நான் இல்லை அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. அடுத்த பார் அவர் ஒதுங்கவே நான் ராவணன் மீது தான் அந்த பார்வை விழுந்துச்சு. இந்த ராவணனுடைய மேல பார்வை விழுந்த பார்வை நேர் ஏழாம் பார்வையாக விழுந்துச்சு. அதான் இப்போ சொல்கிறோம்ல, ஏழாம் பார்வை கண்டச்சனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கண்டகச்சனி, கண்டம் தோன்றுது அப்படின்னு அர்த்தம். அந்த கண்டம் தோன்றுச்சுன்னு சொன்னால் கண்டச்சனியில் பல சிரமங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதில் கண்டங்களை வந்து தப்பிக்கவும் விடுவார். தப்பிக்க விட்டு தப்பிக்க விட்டு அடுத்த அட்டமத்தில் போய் மாட்டும். அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் தொடர்ந்து சனியினுடைய பிரயாணத்தில் வந்து அந்த மாதிரியாக கொண்டு வந்து அட்டமத்தில் சொல்லி லாக் பண்ணிடும். இதுதான் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் கொடு. அப்போ முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாரு? ஏழாம் பார்வையாக அதை பார்த்து அதில் அந்த சிக்கலை உண்டாக்குறார். அப்போ அந்த பார்வை பார்த்ததுனால தான் அவனுக்கு உள்ள நுழைஞ்சிட்டார். அந்த சனி வந்து ராவணனேஸ்வரனுடைய பார்வையால் உள்ள நுழையப்பட்டு அதன் பின்ன அந்த அவர் சகோதரி வந்து ராமர் மேலே ஆசைப்பட்டு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் நடந்து கடைசியில் கதையை முடிக்கிறதுக்கு வலு சேர்த்தார். இது இப்படி இருக்க, ஆக பார்வையால் ராவண சக்கரவர்த்தி வந்து வெற்றி பெறுவதற்கு, ராவண சக்கரவர்த்தியை வந்து அடக்கி ஆள்வதற்குண்டான தந்திர வழிகளில் இவருடைய பார்வை முக்கியமான ஒன்று அந்த சம்பவம். அதே போல ராவணனுடைய குழந்தை பிறப்ப பிறக்கிறச்ச இந்திரஜித்து பிறக்கும்போது எல்லா கிரகங்களையும், இப்போ நான் வந்து பார்வைக்கு அடுத்த கட்டத்துக்கு வாரேன். அந்த அதாவது அந்த எல்லா கிரகங்களையும் எந்தெந்த ராசி கட்டத்தில் நிப்பாட்டி வைக்கணும்னு நிப்பாட்டி வைக்கிறான். நிப்பாட்டி வச்சு சனியை வந்து அந்த ஆயுள் காரகன் சனி என்ற காரணத்தினால அவர் வந்து உச்சஸ்தானத்தில் வந்து உட்கார வைக்கிறான். நிப்ப நிப்பாட்டி வைக்கிறான். நிப்பாட்டி வைக்கிறது எல்லாரும் நடுங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே குழந்தை ப பிறச வரைக்கும் அங்கே இந்த இவங்களை நிப்பாட்டி இருக்கிற இடத்துக்கும் மாற்றி மாற்றி ராவணன் நடையாக நடக்கிறான். ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து மாறிடக்கூடாதே, மாறியாச்சுன்னு சொன்னால் ஆயுள் கெட்டு போயிருமே. அந்த சரியான ஆயுள் உலகம் உள்ளளவும் அவனுடைய ஆயுள் இருக்க வேண்டும் என்பதை அந்த கணக்கு பண்ணி எல்லா கிரகங்களையும் நிப்பாட்டும். நிப்பாட்டி அதோடு கண்காணிப்பு இருக்கணும். அங்கே குழந்தை பிறக்குதா இல்லையா, அது அங்கே ஒரு நடை. அதே போல் இவங்க எதுவும் மாறிடக்கூடாது, இங்கே ஒரு நடை மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கிறான். குறிப்பிட்ட சமயம் வந்துச்சு, தனது நிஷ்டையினால் இந்த சனி அதனை கவனிக்கிறார். குழந்தை எப்போ பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி. அந்த காலத்தில் வந்து குழந்தை கர்ப்பப்பையை விட்டு வாயை வெளியே வெளியே தலை தெரிஞ்சாலே குழந்தை பிறந்ததாக கணக்கு.
அதான் அந்த அந்த கா அந்த யுகத்தில் உள்ள கணக்கு. ஒவ்வொரு யுகத்திற்கும் குழந்தை பிறக்கிறனுடைய தன்மை வந்து கணக்கு வந்து மாறுபாடு அடை. அது பின்ன பார்ப்போம். ஆக சனீஸ்வரன் தன்னுடைய நிஷ்டைனா தவத்தில் கெட்டிக்காரை வந்து சனி பகவான் அங்கே தவத்தில் இருந்து அந்த நிற்கிறதோடு நிற்கிறதாக தவத்தில் இருந்து கண்காணித்து கொண்டிருக்கின்றான். கண்காணித்து கரெக்டாக வாயை திறக்குது. அடுத்த இவன் மாறி மாறி இங்கேயும் எங்கேயும் நடந்துகிட்டு இருக்கிறாரு ராவண சக்கரவர்த்தி. ஒரு காலை தூக்கி அடுத்த ஸ்டெப்பில் வச்சுட்டான். அடுத்த ராசி விருச்சிகத்தில் தூக்கி வச்சான். ஒரு கால் அங்கே இருக்குது, ஒரு கால் இங்கே இருக்குது. ஆக இப்படி இருந்தாலே சலனம் சலனம் ஏற்பட்டு விடும், ஆயுள் பாவத்தை கெடுத்து விடும். வந்தான், போயிட்டு திரும்பி வரும்போது கால் அங்கே வச்சுட்டான். தண்டாயத்தால் ஒரே அடி, கால் நொண்டியா போச்சு. ஆக தன்னுடைய கடமையிலிருந்து தவறாதவர் இந்த சனி பகவான். ஆக இருப்பிடத்திற்கு இந்த இடத்துல வந்து இருப்பிடம். ஆக இருப்பிடத்திற்கு இருப்பிடம் பெருசா, பார்வை பெருசா? பார்வையால் தான் மிகவும் சிக்கலான விஷயத்தை உண்டு பண்ணுகிறார். அதனை அடுத்து இருப்பிடத்தை வைத்து தாக்குகின்றார். இதுதான் சனீஸ்வரனுடைய செயல்பாடுகள். இதை கெட்டதுக்கும் அப்படி ஆக்குகிறார், நல்லதுக்கும் அப்படி ஆக்குகிறார். அந்த சமாச்சாரம் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது பிறவி ஜாதகத்தில் இருப்பது வேறு, அடிப்படை ஜாதகத்திலே உள்ள பாவ பலன்கள் வேறு, கோச்சாரத்தில் உள்ள பாவ பலன்கள் பார்வை முக்கியமா இருப்பிடம் முக்கியம். இந்த இருப்பிடத்திற்கு உண்டான சமாச்சாரம் என்ன, பார்வைக்குண்டான சமாச்சாரம். இப்போ ஒரு உதாரணமாக மேசராசியை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா பதினொன்றாம் இடத்துல லாபச்சனி அப்படின்னு கணக்கு வருது. இப்போ லாபச்சனி என்றால் மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்ப்பார். அப்போ மேசத்துக்கு வந்து யோகச்சனின்னு சொல்கிறோம், லாபச்சனி என்பதை யோகச்சனின்னு சொல்கிறோம். அப்போ பார்வை இந்த இடத்துல வந்து நலிவடைகின்றதா, இருப்பிடம் வலிமை பெறுகின்றதா, இதை சீர்தூக்கி பார்க்கணும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல கோச்சாரத்துக்கு வந்து பார்வை முக்கியமா இருப்பிடம் முக்கியம்? கிட்டத்தட்ட பார்வை தான் முக்கியமாக கருதப்படுகின்றது. இருப்பிடத்தை விட, இருப்பிடத்தினுடைய செயல்பாடுகளை விட பார்வைக்கு வந்து அந்த கோச்சார பலன் அதுதான் முக்கியம். அதான் ராவண சக்கரவர்த்தி என்ன செய்கிறாரு, அவர் அங்கே நிப்பாட்டுறாரு. ஆனாலும் கூட இவர் ஒரு காலை எடுத்து வச்சு பார்க்கக்கூடிய பார்வை வந்து என்னதுன்னு சொன்னால், துலாத்தில் இருந்துண்டு மேசத்தை பார்க்கிறார், விருச்சிகத்துக்கு வந்த உடனே ரிஷபத்தை பார்ப்பார். அப்போ அங்கே ஏழாம் இடத்துக்கு வந்துடுது அந்த பாதி கட்டம், அதைத்தான் ஏழரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல வந்து இதுவும் ஏழரை என்பது இங்கே பொருந்தும். எட்டாம் பார்வை கிடையாது, ஏழாம் பார்வை முழுசாக பார்க்க முடியலை. ஸோ அறகுறையாக ஏழு அரை.
அந்த கணக்கிலே பார்த்து ராவண சக்கரவர்த்தி பகவான் வெற்றி கொள்வதற்கு அடிப்படை காரணமாக இந்த சனிதான் இங்கே நிகழ்கின்றார். இந்த சனிக்கு வந்து உறுதுணையாக இருந்தது நாரதர். இந்த நாரதர் சொல்ல போய்த்தானே மல்லாக்க படுக்க போடுறாங்க. ஆக இப்படியெல்லாம் ஒரு கூட்டம் வேலை செய்யும். இவைகள்லாம் திட்டமிட்டு நடக்கின்ற வேலைகள். ஆகையினால பார்வையினுடைய பலன்கள் என்ன, இருப்பிட பலன்கள் என்ன, இதை நாளை முதல் வரிசையாக பார்க்கலாம். எல்லா ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை அள்ளி கொடுக்கப் போகின்றார், என்னென்ன சிரமங்களை கொடுப்பார் என்பதையும் நாம் நாளை முதல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.